ஒரு பக்கம் நம்ம இந்திய அரசு, அதாவது மத்திய அரசோட தேசிய விருது வந்து பட்டியலை அறிவிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம தமிழ் கலைஞர்கள்லாம் சந்தோஷமாக இருந்தாலும் கூட maharaja படத்தின் இயக்குனர் nithilan சுவாமிநாதன் வேற ஒரு மகிழ்ச்சி இருக்காரு. அவருக்கு தேசிய விருது கேட்டால் கிடையவே கிடையாது. குரங்கு பொம்மை எப்போ வந்துச்சு, maharaja இப்போ தான் வந்துச்சு. ஸோ அவருக்கு எப்படி தேசிய விருது கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டால் அதையும் தாண்டிய ஒரு மகிழ்ச்சியோடு இருக்காரு. அதற்கு காரணம் என்னன்னா, அவருக்கு இந்திய அளவில் இல்லை, ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வெளிநாட்டில் அவருக்கான விருது கிடைச்சிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் மெல்போர்னில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி வாகை சூடி இருக்கு இந்த maharaja படம் அப்படிங்கிறதா விஷயம். அதாவது பார்த்தீங்கன்னா best Indian film festival of Melbourne அப்படிங்கிற அந்த ஒரு விழாவில் சிறந்த இயக்குனருக்கான விருதை வந்து வாங்கியிருக்காரு nithilan சுவாமிநாதன். எதுக்காக? இதே maharaja படத்திற்காக. இப்போ பார்த்தீங்கன்னா வெறுமனே இவர் மட்டும் வந்து ஏதோ போனோம் வாங்கணும் அப்படிலாம் இல்லை, ஏகப்பட்ட காம்படிஷன் வந்து இந்த டீமில் இருந்திருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கோட போட்டியாக ஏகப்பட்ட பெரிய டைரக்டர்லாம் வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இம்தியாஸ் அலியும் பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கபீர் கான் இருக்கார், கரண் ஜோஹர் இருக்கார், மிகப்பெரிய ஒரு தலை ராஜ்குமார் ஹிரான் இருக்கார், அப்புறம் விதுவினோத் சோப்ரா, ராகுல் சதாசிவம், இவங்களோட படங்கள் எல்லாமே இந்த லிஸ்ட்டில் இருந்திருக்கு. இவங்களோட பெயர்களும் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. ஆனாலும் கூட அந்த குழு இவங்களோட எல்லா படங்களையும் பார்த்து எல்லாத்த விட பீட் பண்ணது, எல்லா படங்களோட சிறந்த படம்னா அது maharaja தான், சிறந்த இயக்குனர் தான் அது நம்ம nithilan சுவாமிநாதன் தான் அப்படின்னு சொல்லி அந்த Indian film festival of Melbourne அப்படின்னு சொல்லி பெஸ்ட் இயக்குனர் அப்படிங்கிற பெஸ்ட் டைரக்டருங்கிற பேரை வந்து மிகப்பெரிய வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த அவார்டையும் அவங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா nithilan சுவாமிநாதன் கூடுதல் உற்சாகத்தில் இருக்கார். ஒரு பக்கம் maharaja படத்தின் வெற்றி, இன்னொரு பக்கம் மகாராணி படத்தோட அந்த துவக்கம், இது கூட பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விருதும் சேர்ந்து அவரை வந்து உற்சாகத்தில் சந்தோஷத்தில் திக்கு முக்காட வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லும். நீங்கள் இந்த maharaja படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு எப்படி இருக்குது? பிடிச்சிருந்துச்சா? இன்னும் இந்த maharaja படம் எவ்வளவு உலக விருதுகளை பெறப்போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.